Refreshing தர்பூசணிக்காய் ஜூஸ் ப்ளஸ் கரும்பு ஜூஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சம்மர் சீசனுக்காக ரெண்டு டைப்பில் ரிஃப்ரெஷிங் ஜூஸ் எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். முதல்ல காய் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெட்டு கலர் சூப்பராக இருக்குது இல்லை? ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சவுத் இந்தியாவிலே வெயில் அதிகமாக சென்டிகிரேடில் இருக்குது. பாருங்கள், முதல்ல இந்த மாதிரி பீசஸ் பண்ணிவிட்டு சைடில் வச்சுக்கலாம். இப்போ வாங்க, ஒரு பவுலில் 1/2 லிட்டர் பால் போடுங்க. நான் இன்றைக்கி பசுப்பால் யூஸ் பண்ணுறேன். இது ரூஹ் அஃப்ஸா. அதிகமாக போடாதீங்க, பால் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகணும். கூடவே தர்பூசணிக்காய் சின்ன சின்ன பீசஸ் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இனிப்பு செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் சும்மா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் சர்க்கரை. 30 மினிட்ஸ்க்காக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. Friends, last add basil seeds. நான் ஸ்கிப் பண்ணுறேங்க. உங்களுக்கு பிடிச்சனா கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணி சர்வ் பண்ணலாம். நான் கொஞ்சம் இந்த மாதிரி கிளாஸ்க்கு டெக்கரேட் பண்ணிட்டேன். அப்புறமா ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு சர்வ் பண்ணலாம். சம்மர் சீசனுக்காக ஹெல்த்தியான ரிஃப்ரெஷிங் தர்பூசணிக்காய் ஜூஸ் ரெடியாக இருக்குது. இந்த ரிஃப்ரெஷிங் ஜூஸ் பேர் கூட இருக்குங்க, mohabbat ka sharbat. Delhi, Hyderabad, Mumbai இந்த ஷர்பத் ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ ரெண்டாவது ரிஃப்ரெஷிங் கரும்பு ஜூஸ் ரெடி பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இந்த மாதிரி கரும்பு கட் பண்ணிக்கோங்க. சாரி, கரும்பு இல்லைங்க, வெல்லம். கருப்பு வெல்லம் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், கருப்பு வெல்லம் இந்த மாதிரி நைஸாக இருக்கும். ஒரு கப் ரெடி பண்ணிவிட்டு சைடில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது லெமன், மூணாவது கருப்பு உப்பு. நான் இந்த ஜூஸில் இஞ்சி ஸ்கிப் பண்ணுறேன். முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் வெல்லம் போட்டு 1/2 லிட்டர் தண்ணி போடுங்க. இனிப்பு எக்ஸ்ட்ரா இருந்தால் இன்னும் ஒரு கிளாஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது லெமன் ஜூஸ் ஒரு ஃபுல்லாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. மூணாவது கருப்பு உப்பு இந்த மாதிரி பவுடர் பண்ணி சும்மா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், ரிஃப்ரெஷிங் கரும்பு ஜூஸ் ரெடியாக இருக்குது. மேலே மின்ட் லீஃப் போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. இருக்குது இல்லை? ஈஸியான மெத்தடில் ரிஃப்ரெஷிங் சம்மர் சீசனுக்காக ஜூஸ் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சனா please like and share, subscribe to my channel. Thanks for வாட்சிங்.